நல் மேய்ப்பரின் சத்தம். 2025ஆம் ஆண்டு
நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம்.
ஜூலை மாதம்
நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம்.
வாக்குத்தத்தம்.
ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி.
வெளிப்படுத்தின விசேஷம்
ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி.
22வது அதிகாரம் 12வது வசனம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது. கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, மனங்கள் கொள்ளை கொண்டு போகும், மலர்கள் மலர்ந்து நிற்கும் ஜூலை மாத அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் 2025ஆம் ஆண்டு தொடங்கி 6 மாதங்கள் கிருபையாய் முடிக்கச் செய்து பரிபூர்ணமான 7வது மாதத்திலே கால்பதிக்கும்படியாக அருள்நாதர் இயேசு நம்மை கடாட்சித்திருக்கிறார். உண்மையாகவே இந்த 6 மாதங்களில் நம்முடைய குடும்பத்தின் பாதைகள், நாம் செய்கிற பணிகள், நாம் செய்கிற ஊழியங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தரே நின்று நடத்தின காரியங்களை நம்மால் உணர முடிகிறது. இந்த 7வது மாதத்திலே அவை எல்லாவற்றுக்காகவும் நன்றி சொல்லி இன்னும் தேவனுடைய சமூகத்திலே பெறக்கூடிய நன்மைகளுக்காக செபித்து நன்றி சொல்லி கர்த்தருடைய பாதத்திலே முன்னேறுவோம். வசனம் இவ்விதமாய் சொல்கிறது, நாட்கள் பொல்லாதவைகள் ஆனதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, அதன் பிரகாரமாக இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்று தேவன் நமக்கு வாக்குரைத்திருக்கிறார். தேசங்களிலே நடந்து கொண்டிருக்கிற சூழல்களை பார்க்கிற பொழுது அருள்நாதர் இயேசுவின் வருகை மிக சமீபமாயிருக்கிறது. நாம் ஆயத்தப்படுவோம், பிறரை ஆயத்தப்படுத்துவோம். முதலாவது நம்முடைய குடும்பங்களை நாம் ஆயத்தப்படுத்துவோம், நம்முடைய உறவுகளை ஆயத்தப்படுத்துவோம். கிறிஸ்துவுக்குள் நாம் பலப்பட்டு அநேகரை அந்த கிறிஸ்துவின் பலத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக தேவனுடைய சமூகத்தில் ஆத்துமாக்களுக்காக பரிந்து பேசுவோம், கண்ணீர் சிந்துவோம். கர்த்தர் நம் கண்ணீரை விசாரித்து அநேக ஆத்துமாக்களை ரட்சித்து நம் மூலமாக பரலோகம் சேர்க்க அவர் போதுமான தேவனாய் இருக்கிறார். ஆகவே நம்முடைய கிரியைகள் தேவனுடைய பார்வையிலே செம்மையாயிருப்பதாக, நீதியாயிருப்பதாக, உண்மையாயிருப்பதாக. கர்த்தர் எல்லா விதங்களிலும் நம்மை ஆசீர்வதித்து நம்முடைய கிரியைக்கு தக்க பலனை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக தேவன் அனுக்கிரகம் பண்ணுவாராக. ஆம் பிரியமானவர்களே, தொடர்ந்து தேவனுடைய பாதத்தை முத்தமிடுவோம், தேவனுடைய பாதத்தை பிடித்துக் கொள்வோம். மரியாளை போல தேவனுடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தி ஆண்டவரை அதிகமாய் நேசித்து பிரார்த்தனை பண்ணுவோம். தேவன் நம்மை வெற்றி சிறக்க பண்ணுவாராக. இந்த 7வது மாதம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நன்மைகள் அத்துணையும் தேவன் கிருபையாய் தரும்படியாக, இந்த பரிபூரணத்தை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக தேவனுடைய சமூகத்தில் ஜெபம் பண்ணுவோம், போராடுவோம். கர்த்தர் பரிபூர்ணமான நன்மைகளை 7ஆம் மாதம் ஜூலை மாதமான இந்த மாதத்தை தாமே நமக்கு தந்து நம்முடைய ஆத்துமாவை கலிகூற பண்ணுவாராக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து கனம் பண்ணுவாராக. ஆமென், ஆமென்.